அதிமுக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களால் வெளியேற்றப்பட்ட பன்னீர்செல்வம் அவர்கள் நேற்றைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு துரோகி அப்படின்ற மாதிரி பதிவு பண்றாரு. அது மட்டும் இல்லாம அவர் கூட்டணியில, அவருடைய தலைமையில இருக்கக்கூடிய எந்த ஒரு கூட்டணியிலையும் நான் இடம்பெற மாட்டேன் ஃபியூச்சர்ல அப்படின்றதையும் வந்து திட்டவட்டமா சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து துரோகி அப்படின்றது சொன்னது இப்போ கரண்ட்ல அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரை பார்த்து இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு அப்படின்றது தற்போது பேசும் பொருளா மாறி இருக்கு. அதை தாண்டி இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் பொலிட்டிக்ஸ்ல எப்பவுமே பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் எனிமியை விட எதிரியை விட துரோகி தான் வந்து ரொம்ப மோசமான ஒரு ஆளு, அவங்க கிட்ட தான் நம்ம வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும். சோ அப்படி பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமியை துரோகி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படியே வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஆஹ் இவர் வந்து ரொம்பவே மோசமானவர் எதிரியை காட்டிலும் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை அப்படின்றது சில சலசலப்பை வந்து அதிமுகவிலை வந்து ஏற்படுத்தி இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்றுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்தெந்த கட்சிக்கு எந்தெந்த கட்சி கூட்டணிக்கு வந்தா அவங்களுக்கு எவ்வளவு சீட்ஸ் வந்து கொடுப்போம் அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தாரு. ops அவர்களும் டிடிவி அவர்களும் கூட்டணிக்கு வந்தாங்க அப்படின்னா டிடிவி அவர்களுக்கு ஆறு சீட்டு, ops அவர்களுக்கு மூணு சீட்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது வந்து கொஞ்சம் சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ops அவர்களுக்கு மூணு சீட்டு தானா அப்படின்ற மாதிரி தோண வச்சிருக்கு. ஏன்னா முன்னாள் முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு, முதலமைச்சர் கேண்டிடேட்டாக பார்க்கப்படக்கூடிய ஒரு நபர் மூணு சீட்டுக்காக வந்து போட்டி போடுவதா, மூணு சீட்டுக்காக அலையன்ஸ்க்கு வராதா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகளானது எழுப்பப்பட்டுட்டு இருக்கு. பாமகவுக்கு இருபத்தி மூணு சீட் வந்து கொடுத்திருக்கிறாங்க. அங்கேயுமே வந்து நிறைய கேள்விகள் வருது. ஏன்னா அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் இடையே பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்றப்போ அன்புமணி தரப்புக்கு ஒரு ஒரு அதுல இருந்து பாதி பிரிச்சுக்கணும், ராமதாஸ் அவர்கள் அதுல இருந்து பாதி பிரிச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்களா இல்ல என்ன சொல்ல வராங்க அப்படின்ற கேள்விகள் வருது. சோ டிடிவி அவர்களுக்கு ops அவர்களை விட மூணு சீட் எக்ஸ்ட்ரா கொடுத்திருக்கிறாரு. ஆனா ops அவர்களுக்கு வெறும் மூணு சீட் தான் கொடுத்திருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தன்னுடைய உரிமை மீட்பு குழு ரைட் ரிட்ரைவல் கமிட்டி கிட்ட உரிமை மீட்பு கழகம் அப்படின்னு கூட அவர் வந்து சொல்லியிருந்தாரு. சோ அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை பத்தி பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு தொடர்ந்து தோல்விகளை மட்டுமே அதிமுகவுக்கு தந்து கொண்டிருக்கும், வர வச்சு கொண்டு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய political journey, அரசியல் பயணத்தையே வந்து முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராமிஸை வந்து மேக் பண்ணிருக்கிறாரு. ஃபியூச்சர்ல அவருடைய அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கொண்டு வரப்படும் அப்படின்றதுதான் பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து நேற்றைக்கு உறுதியாக குறிப்பிட்டிருக்கிறாரு. சோ பிஜேபி இது வரைக்கும் ops அவர்களை வந்து கூட்டணிக்கு வர்றதுக்கான எந்த ஒரு பாசிட்டிவ் எஃபர்ட்டையும் மேக் பண்ணலையோ, ஏன்னா ops அவர்களை வந்து சேர்க்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இடத்துல இருந்து பியூஷ் கோயல் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்ட பேசினதுக்கு அப்புறமா கூட்டணி வந்தால் மூன்று சீட் அப்படின்ற அந்த ஒரு லெவலுக்கு வந்து போயிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனா ops அவர்கள் வந்து என்ன இன்னுமே வந்து கூட்டணிக்கு வரமாட்டோம் அப்படின்றதான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. சோ அப்போ இன்னும் பிஜேபி வந்து ஸ்ட்ராங்கா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்ட பேச்சுவார்த்தையில இருக்கணுமோ அப்படின்ற அந்த ஒரு பார்வையும் முன்வைக்கப்படுது. அதை தாண்டி எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பெயரை வந்து சொல்றதுக்கே வந்து கூச்சமா இருக்கு, நான் வந்து வெட்கப்படுறேன் அப்படின்ற மாதிரி பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அதிமுகவை வந்து ஒரு படுகுழியில தள்ளக்கூடிய வேலையை வந்து பட எடப்பாடி பழனிசாமி பண்ணிட்டு இருக்கிறாரு. ஒரு ரெண்டு லீடர்ஷிப் அப்படின்ற மாதிரி இருந்ததை அந்த இல்யூஷனை வந்து உடைச்சு அவர் வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு நிர்வாகத்தை வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனா தொடர்ந்து தோல்வி, பதினோரு எலக்ட்ரல் போல எலெக்ஷன்ஸ்ல வந்து அவர் தோல்வி அடைச்சிருக்கிறாரு. அதுவும் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலை வந்து ரெஃபர் பண்ணி என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தேர்தல்ல கிட்டத்தட்ட ஏழு கான்ஸ்டிடியூஷன்ல அதிமுக வந்து டெபாசிட் இழந்திருக்கு, இதுக்கு காரணம் எடப்பாடி அவர்கள் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஃபார்ட்டி டூ அசம்பிளி செக்மெண்ட்ஸ்ல கிட்டத்தட்ட பதினான்கு இடத்துல வந்து தேர்ட் பிளேஸ்க்கு தள்ளப்பட்டுருச்சு அதிமுக, இதுக்கு காரணமும் எடப்பாடி அவர்கள் தான் அப்படின்றதான் ஓபிஎஸ் அவர்கள் எடுத்து வச்ச கருத்துக்களாக இருக்கு. அது மட்டும் இல்லாம ஓபிஎஸ் அவர்கள் ஒரு புது ஸ்ட்ராட்டஜி, அவருடைய புதுமையான சில திட்டங்களை வந்து வெளிப்படுத்துற வகையில கருத்துக்களை வந்து முன் வச்சிருக்கிறாரு. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாரு. சோ தை மாதம் அப்போ இவர் வந்து வேறு ஒரு பொலிட்டிக்கல் ரீஅலைன்மெண்ட் பத்தி, அதாவது அலைன்ஸே வந்து மாத்துறாரா இல்ல புது பார்ட்டி கிரியேட் பண்றாரா, இப்படி டிஸ்கஷன் இருந்துட்டு இருந்த பட்சத்துல புது அலைன்மெண்ட்டை வந்து கிரியேட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஃபார்மர் மினிஸ்டர் ஆஃப் அதிமுகவா இருக்கக்கூடிய வைத்தியலிங்கம் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரங்கு கையில பூ மாலை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையில அதிமுக கட்சி வந்து மாட்டிட்டு தவிக்குது. அதிமுகவினுடைய லீகசி, அதோடைய வரலாறு, அதனுடைய செல்வாக்கு, இது எதையுமே வந்து புரிஞ்சுக்காம அதிமுகவை வழி நடத்திட்டு இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அதுதான் இந்த தொடர் தோல்விக்கு காரணம் அப்படின்ற மாதிரி வைத்தியலிங்கம் அவர்களும் தெரிவிச்சிருக்கிறாரு. ஓபிஎஸ் அவர்கள் மாவட்ட செயலாளர்கள் கிட்டையும் சீனியர் லீடர்ஸ் கிட்டையும் வந்து ஒரு டிஸ்கஷன் வந்து நடத்திருக்கிறாரு. அடுத்ததா ஃபியூச்சரிஸ்டிக்கா அடுத்த அரசியல் வந்து எப்படி நகர்த்தி போறது, என்ன முடிவெடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அதை பத்தியும் வந்து டிஸ்கஷன்ஸ் ஆனது நடந்திருக்கு. ஏற்கனவே முன்னாள் எம்பியாக, மதுரை மாவட்டத்தை சேர்ந்த எம்பியாக இருந்தவர் வந்து அவருமே வந்து ஓபிஎஸ் அவர்கள் சொன்ன மாதிரி எடப்பாடி அவர்களுடைய அரசியலை வந்து முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே டிசம்பர் பதினஞ்சு ரைட் ரிட்ரீவல் கமிட்டி, அதாவது ஓபிஎஸ் அவர்களுடைய உரிமை மீட்பு குழு வந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து கெடு விதிச்சிருந்தாங்க. ஒன்றிணைந்த அதிமுக அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை பத்தின அதுக்கு அதை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கன்சிடர் பண்ணும் அப்படின்ற மாதிரி பதினஞ்சாம் தேதிக்குள்ள அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது தற்போது போஸ்ட்பான் பண்ணப்பட்டிருந்தது. அமித்ஷா அவர்களை வந்து யூனியன் மினிஸ்டர் அமித்ஷா அவர்களை சந்திச்ச பின்னாடி இப்போ மறுபடியும் வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அந்த ரைட் ரிட்ரைவல் கமிட்டி உரிமை மீட்பு குழு அப்படின்றத உரிமை மீட்பு கழகம் அப்படின்ற மாதிரி மாத்திருக்கிறாரு. இது புது பொலிட்டிக்கல் பார்ட்டியை வந்து ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு ஹிண்டா வந்து இப்படி மாத்துறாரோ அப்படின்ற அந்த ஒரு யோசனையுமே வருது. சோ இப்படி இருக்கும் பட்சத்துல அவர் யார் கூட வெற்றி கூட்டணியில இருப்பாரு, திராவிடம் பெரியாரியத்தை வந்து ஆதரிக்கக்கூடிய அந்த சிந்தனையில இருக்கக்கூடிய கட்சியில தான் எப்பவுமே ஓபிஎஸ் அவர்கள் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சுப்புரத்னம் அவர்கள், ஓபிஎஸ் அவர்களினுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய சுப்புரத்னம் அவர்களும் வந்து தெரிவிச்சிருந்தாரு. சோ அப்படி வச்சு பார்க்கும்பொழுது அலைன்ஸ் சேஞ்சஸ் இருக்குமா, இல்ல புது பார்ட்டி இப்போ இந்த கழகம் அப்படின்றத வந்து பெயர் மாத்துனது மூலமா புது பார்ட்டி ஆரம்பிக்க போறாரா? இப்படி ops அவர்களுடைய அரசியல்ல ஒரு பெரிய கேள்விக்குறி வந்து வந்திருக்கு. சோ அது அடிப்படையில ops அவர்கள் என்ன முடிவெடுக்க போறாரு, யார் கூட கூட்டணி வைக்க போறாரு? eps அவர்கள் கூட இப்படி ஒரு பேச்சுவார்த்தை, இப்படி ஒரு கருத்துக்களை வந்து தெரிவிக்கக்கூடிய ops அவர்கள் கண்டிப்பா கூட்டணியில இடம்பெற மாட்டாரு அப்படின்னு தான் தெரிவிக்கப்படுது. ஒருவேளை கூட்டணியில இடம்பெற வாய்ப்பு இருக்கா, இல்ல என்ன செய்ய போறாரு அப்படின்றத பத்தி உங்க பார்வையில இருந்து கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.